என்ன நடக்குமோ என்ற பயம் மக்களுக்கு இருக்கிறது. எப்படியும் நடத்திவிடலாம் என்ற துணிவு மோடிக்கு இருக்கிறது. அந்த துணிவை முறிக்கிற தைரியமும் உரமும் வீரமும் வேலூருக்கு இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக நான் இந்த வரலாற்றை சொல்கிறேன். கடந்த மாதம் நவம்பர் 19ஆம் தேதி முதன் முதலிலே மதுரையின் எம்பி என்ற முறையிலே ஒரு அறிக்கை வெளியிட்டேன். இந்த திட்டத்தை பற்றி, இதனுடைய அபாயத்தை பற்றி விளக்குகிற முதல் அறிக்கை, விரிவான அறிக்கை. அதற்கு முன்பு ஒன்றிய அரசுடைய ஒரே ஒரு செய்தி குறிப்பு மட்டும் இருந்தது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வேதாந்தாவுக்கு இந்துஸ்தான் சிங் நிறுவனத்திற்கு ஏலம் விடப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி குறிப்பு தான். அதை தாண்டி எந்த விவரமும் கிடையாது. அதில் ஆச்சரியம் என்னவென்றால், அந்த ஏலம் விடப்பட்ட பகுதி எது தெரியுமா? நாயக்கர்பட்டி பிளாக் என்று. இங்கேதான் இந்த சதி எவ்வளவு ஆழமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேலூர் பிளாக்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அரிட்டாபட்டி பிளாக்னா நாட்டுக்கே தெரியும், மதுரையினுடைய பிளாக் என்று பகுதி என்றால் ஊருக்கே தெரியும். வெறும் நாயக்கர்பட்டி பிளாக் தூத்துக்குடியில இருக்கா, கோயம்புத்தூர்ல இருக்கா, தாராபுரத்துல இருக்கா, எந்த விவரமும் கிடையாது. எவனுக்குமே தெரியாம இவன் வந்து ஏலம் விடுறானா. நாயக்கர்பட்டி பிளாக் என்று மட்டும் இருக்கிறது. அதற்கு உள்ளே போய் அந்த ஒப்பந்தத்தை போய் பார்த்தால்தான் மற்ற விவரங்கள் இருக்கிறது. அரிட்டாபட்டி என்ற சொல்லையோ மேலூர் என்ற சொல்லையோ திட்டமிட்டு தவிர்த்து யார் கண்ணிலும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக. நீ எவ்வளவு ஒழுங்காக விட்டுருமாடா நாங்க அந்த வரைபடம் வெளியிடவில்லை. எந்த இடத்துல 2015 ஹெக்டேர் ஏக்கர் என்னென்னமோ சொல்றாங்க. இப்ப கூட என் பழனிசாமி அவர்கள் சொல்லுகிறார்கள், கச்சராயம்பட்டியில தான் சேர்க்கிறேன்னு. நீங்க நம்பிக்கிட்டு இருப்பீங்க. அவன் சுரங்கத்தை உள்ள போனான்னா எத்தனை கிலோமீட்டர் நீட்டிருக்காரு எவனுக்கும் தெரியாது. அந்த விவரம் வெளியிடவில்லை. ஒன்றிய அரசினுடைய அச்சரேகை தீர்க்கரேகை எண்களை வைத்து எங்கள் நாடாளுமன்ற அலுவலகத்தில் தோழர்களும் நானும் உட்கார்ந்து 2.5 மணி நேரம் அந்த வரைபடத்தை தயார் செய்தோம். அரிட்டாபட்டி நிலத்துக்கு மேல சிகப்பு நிறத்துல கோடு போட்ட ஒரு மேப் எல்லாரும் போடுறாங்கல்ல, எல்லா டிவியில வருதுல, அந்த மேப்பை அந்த வரைபடத்தை உருவாக்கியவர்கள் நாங்கள் என்பதை பெருமையோடு இங்கே சொல்கிறேன். ஒன்றிய அரசு எதையெல்லாம் மறைக்க நினைத்ததோ அதையெல்லாம் மக்களுக்கு சொல்லுவதுதான் எங்களது வேலை, எங்களது கடமை. எனவே தான் 19ஆம் தேதி மிக விரிவாக அந்த அறிக்கை வெளியிட்டோம். முதல் கோரிக்கை, ஒன்றிய அரசு இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். இரண்டாவது கோரிக்கை, தமிழ்நாடு அரசு இந்த சுரங்கத்திற்கு அனுமதிக்க கூடாது, சுற்றுச்சூழல் அனுமதி தரக்கூடாது என்ற 2 கோரிக்கையை வைத்து இது 19ஆம் தேதி அறிக்கை. 20ஆம் தேதி நாடாளுமன்றம் துவங்கி 2 நாள் நாடாளுமன்றம் நடக்கிற அன்றைக்கு மாலை ஒன்றிய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டி அப்பாயின்மெண்ட் கேட்டோம், உங்களை சந்திக்க வருகிறார் என்று. உதவியாளர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. நீ கொடுக்காத என்ன, உனக்காக நான் சந்திக்க வர்றேன், என் மக்களுக்காக நாங்கள் சந்திக்க வருகிறோம். 21ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ஒன்றிய கனிம வள அமைச்சர் கிஷன் ரெட்டியினுடைய அறைக்குள்ள நான் போயிட்டேன். அப்பாயின்மெண்டே கிடையாது. உள்ள போய் உட்கார்ந்து, சார் நீ அப்பாயின்மெண்ட் வாங்கலன்னு அமைச்சர் செக்ரட்டரி சொன்னாரு. பரவாயில்ல, இங்க வருவார் அமைச்சர். மாலை 6:30 மணிக்கு வந்தார் கிஷன் ரெட்டி. வந்தோடனே என்னுடைய கடிதத்தை காட்டார். முதன் முதலில் இந்த பிரச்சனையை ஒன்றிய அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு போய் இந்த ஒன்றரை பக்க கடிதம் அவர் முழுக்க படித்து பார்த்தார். புதுசா இருந்துச்சா புதுசா இருந்த மாதிரி நடிச்சாரான்னு தெரியல. பூரா பார்த்துட்டு, அப்படியா சார், நான் பூரா விளக்கினேன். சரி, செயலாளர் செக்ரட்டரியை உடனே வர சொல்லுகிறேன் என்று சொல்லி செக்ரட்டரியை கூப்பிட்டார். எம்பி இவ்வளவு முக்கியமான விஷயத்தை சொல்றார், என்னன்னு பேசிட்டு வாங்க அப்படின்னு. அந்த துறையினுடைய செயலாளரிடம் உட்கார்ந்து அரை மணி நேரம் பேசினேன். அவரிடம் மூணே மூணு கேள்விதான் கேட்டேன். நீங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஏலம் விட்டுருக்கீங்க. முதல் விஷயம், தமிழ்நாடு அரசு டிக்ளேர்டு மானுமெண்ட், அறிவிக்கப்பட்ட தொல்லியல் சின்னங்கள் இருக்கிற ஒரு இடத்தை நீ எப்படி ஏலம் விட்ட? இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக பல்லுயிர் பாரம்பரிய தளம் என்று அறிவித்த ஒரு இடத்தை நீ எப்படி ஏல விட்ட? மூணாவது கேள்விதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி இருக்கிற தொகுதியில இதை நடத்திடலாம்னு நீ எப்படிடா நம்புனன்னு கேட்ட. நீ இந்தியாவில எங்கே ஏல விட்டுக்கோ, ஒரு மார்க்சிஸ்ட் கட்சி எம்பி இருக்கிற எங்களுடைய தொகுதியில ஒரு வேதாந்தா நிறுவனத்திற்கு ஏல விட்டு அந்த சுரங்கத்தை நடத்திடணும் நம்புன அந்த அறிவாளி யாருவா கேட்போம்ல. செக்ரட்டரி அப்படியே முழிச்சு பார்த்து, நாங்க எல்லாத்தையும் நீங்க சொன்னதை பூராத்தையும் இது பண்ணிட்டு நாங்க முறையாக நடவடிக்கை எடுக்கிறோம். அமைச்சர்கிட்ட வந்து மக்களை பயப்பட வேணாம்னு சொல்லுங்க, நான் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று அமைச்சர் என்னிடம் சொன்னார். சொன்ன 10வது நிமிஷம் நான் வந்து அந்த செய்தியை ட்வீட் செய்து பத்திரிகைகளுக்கு அனுப்பி வெளியிட்டேன், அமைச்சர் என்ன சொன்னார் என்று. அடுத்த நாள் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஒரு விரிவான கடிதத்தை எழுதினார். இந்த பகுதியினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த இடம் என்ன என்பதையெல்லாம் சொல்லி ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்திற்கு கனிம வள அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக ஒரு பதில் போட்டது, ட்வீட் பதிவு. அதில் தான் வேதாந்தா நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்வோம் என்ற வார்த்தை கிடையாது. அதுக்கு பதில் என்ன இருந்துச்சுன்னா, நாம எழுப்புன அந்த கோரிக்கை இருக்குல்ல, அதிகாரப்பூர்வமான தொல்லியல் சின்னம், அதிகாரப்பூர்வமான பாரம்பரிய தளம், இது எல்லாத்தையும் பாதுகாத்துக்கிட்டு சுரங்கத்தை தோன்ற வேலையும் செய்யலாமே அப்படின்னு கேட்டு. அப்பதான் வந்தது கோபம். 2 நாளைக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன? எங்களுக்கு தெரியும், மோடிக்கு வேதத்தின் மீது இருக்கிற விசுவாசத்தை விட வேதாந்தா நிறுவனத்தின் மீது இருக்கிற விசுவாசம் அதிகம் என்பதை நாங்கள் நன்றாகவே அறிவோம். இந்த விஷயத்தை அவ்வளவு சீக்கிரம் நீங்க விட்டுவிட மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவ்வளவு சீக்கிரம் உங்களை விட்டுவிட மாட்டோம் என்பதைத்தான் மதுரை மக்கள், வேலூர் மக்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். டிசம்பர் 3ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே நான் பேசினேன். கீழடியில 10 அடி குழி தோண்ட அனுமதிக்காத மோடி அரசு அரிட்டாபட்டியில ஒரு சுரங்கமே தோன்றதுக்கு அனுமதி கொடுத்து எப்படி கொடுத்தோன்னு கேட்டேன். ராஜஸ்தானத்து மாநிலத்தினுடைய காங்கிரஸ் எம்பி 4ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் ஹரிச்சந்திர மீனா ஒரு கேள்வி எழுப்புறார். அட பாவிகளா, வேலூர் மாதிரி இந்தியாவில எத்தனை இடம் ஏற விட்டீங்க, லிஸ்ட கொடுதான்னு கேட்டார். பிரச்சனை இப்ப மேலூர் இருந்து எங்க போயிடுச்சு? ராஜஸ்தானுக்கு போயிடுச்சு. அரிதிலும் அரிதான இந்த கனிமத்தை எத்தனை ஏலம் விட்டுருக்க, எந்த இடத்துல ஏலம் விட்டுருக்க, எந்த நிறுவனத்துக்கு ஏலம் விட்டுருக்க, லிஸ்ட கொடு என்று ராஜஸ்தான் எம்பி கேட்க வேறு வழி இல்லாம நாடாளுமன்றத்தில் முதல் நாள் நாம் பேசியதும் அடுத்த நாள் கேள்வி வந்த பிறகு வேற வழியே இல்லாம லிஸ்ட வெளியிட வேண்டியதாயிடுச்சு. 48 இடம், அதில் 8 இடம் தமிழ்நாடு, 4 இடம் ராஜஸ்தான். 48 இடத்தில் அரிதிலும் அரிதான கனிமங்கள் இந்தியாவில் இருக்கு. அதுல 4 தடவை நாங்க ஏலம் விட்டோம். அந்த 4 ஏலத்துல 28 இடத்தை ஏலம் எடுத்தாங்க. அதுல தமிழ்நாட்டுல 2 இடத்தை ஏலம் எடுத்துட்டான். அதுல மேலூர்ல மட்டும்தான் டங்ஸ்டன் இருக்கிறது. நாயக்கர்பட்டி பிளாக் என்று சொல்லப்படுகிற இந்த இடத்தில் இந்துஸ்தான் சிங்க் நிறுவனம் ஏலம் எடுத்திருக்கிறது என்பதை அதிகாரப்பூர்வமாக ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்திலே வந்து தெளிவுபடுத்தியது. நண்பர்களே, ரொம்ப முக்கியமான விஷயம், இது 4வது தொகுதி ஏலம். இதுக்கு முன்னாடி 3 தொகுதி ஏலம் விட்டுருக்கான். அதெல்லாம் இந்தியாவில பிரச்சனையே ஆகல. கட்டிங் கொடுத்ததை கட்டிங் கொடுத்தது, வாங்குறத வாங்கி சட்டம் இல்லாம முடிச்சிட்டாங்க. மூணு முறை ஏலம் விட்டாங்க. எவனுக்குமே தெரியாது, நாடாளுமன்றத்துக்கு தெரியாது, நாட்டு மக்களுக்கு தெரியாது. 25 சுரங்கங்கள் ஏலம் விடப்பட்டு விட்டது. 26வது சுரங்கம் அரிட்டாபட்டி சுரங்கத்தை அவன் கை வைக்கிற பொழுதுதான் ஒரு படி மண்ணை அனுமதிக்க மாட்டோம் என்று நாடு முழுவதும் போராட்டம். அரிட்டாபட்டியில், அழகர் கோவிலில், வல்லாரப்பட்டியில், மேலூரில், மதுரையில் எல்லா அமைப்பு, எல்லா இயக்கம், எல்லா கட்சி, சர்வ கட்சி நண்பர்கள், நான் மேலூரை பாராட்டுகிறேன். கட்சியாக பிரிந்து நிற்கலாம், கொள்கையாக பிரிந்து நிற்கலாம், இந்த மண்ணை காக்கிற போராட்டத்தில் நம்மிடம் பிரிவினை இல்லை என்பதை உரக்க சொல்லுகிற அமைப்பு. அதனால தான் ராஜஸ்தான் எம்பி நாம பேச பிறகு எந்திரிக்கிறாரு. 25 இடத்தை ஏற விட்டு எவனும் கேட்கலையே நாட்டுல. 25 இடத்தை ஏற விட்டு எந்த மக்களும் ரோட்ல வந்து இப்படி உட்காரு, அப்படி உட்காருகிற துணிச்சலும் தெளிவும் கொண்டவன் தமிழ்நாட்டு மண், மதுரை மண், மேலூர் மண் என்பதை நான் நிரூபி. அரிதிலும் அரிதான கனிமம் தோழர் பழனிசாமி குறிப்பிட்டார், இந்தியாவிலே மேலூரிலே இருக்கிறது. அந்த கனிமம் யாருக்கு தேவை? இந்த நாட்டுக்கு தேவை என்றால் 75 வருஷம் இந்திய அரசு எடுத்திருப்பாங்க, தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கும்ல. இந்த நாட்டுக்கு தேவை என்றால், இந்த நாட்டின் ராணுவத்துக்கு தேவை என்றால், இந்த நாட்டினுடைய பொதுமக்களுக்கு தேவை என்றால், இத்தனை வருஷம் அது ஒன்றிய அரசின் கையில், தமிழ்நாடு அரசின் கையில் தான் இந்த நிலம் இருந்துச்சு, இந்த சுரங்கம் இருந்துச்சு, இந்த கனிமத்தை எடுக்கிற அதிகாரம் இருந்துச்சு. யாருக்கு இப்ப தேவைன்னா வேதாந்தா என்ற உலக பெரும் பணக்காரனுக்கு தேவை. அவனுடைய தேவைக்காக இன்னைக்கு எடுக்க வரலாம். இந்தியாவுக்கு, நாட்டுக்கு தேவை என்றால் கூட நாம் யோசிக்கலாம். தனியார் நபருக்கு, தனி கம்பெனிக்கு, தனி நிறுவனம் உலகின் பெரும் லாபம் தீட்டுவதற்காக இன்றைக்கு வேதாந்தா உள்ளே வருகிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த டங்ஸ்டன் எடுத்த இடத்தில் இருக்கிற நிலைமை, பெல்ஜியம் நாட்டிலே என்ன நடந்தது என்பதை பற்றி ஒரு பெரிய அறிக்கை இருக்கிறது. சீனாவிலே என்ன நடந்தது என்பதை பற்றி அறிக்கை இருக்கிறது. டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதால் என்னென்ன கழிவுகள் வெளிவருகிறது, எவ்வளவு பேருக்கு புற்றுநோய் வந்திருக்கிறது, எவ்வளவு பேருக்கு மாரடைப்பு வந்திருக்கிறது, எவ்வளவு பேருக்கு நுரையீரல் வந்திருக்கிறது அந்த பகுதியில் என்று விவரங்கள் அவ்வளவு இருக்கு. நண்பர்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில் மிகப்பெரிய மக்கள் மிகப்பெரிய பலத்தோடு எங்களை ஆதரித்ததற்கு பல நல்ல காரணம் உண்டு. அதுக்கு முக்கியமான காரணம், இந்த மாவட்டத்திலே அதிகமான விபத்துக்களில் மக்கள் இறந்தது மேலூர்ல தான். ஏன்னா போர்வேல 4 வழிச்சாலையில பாலமே இல்ல. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்திற்கு 31 விபத்து நடந்தது, 24 பேர் இறந்தார்கள் மாசத்துக்கு. போன முறை எம்பியாக இருந்த பொழுது ஒன்றிய அமைச்சரை பார்த்து 3 முக்கியமான ஆக்சிடென்ட் ஜோன்ல பாலத்தை கட்டி இன்னைக்கு 31 விபத்தை 14 விபத்தா குறைச்சிருக்கிறோம். நாங்க விபத்து நேராம குறைப்போம். நீ சுரங்கத்தை தோண்டி இருக்கிறவனுக்கெல்லாம் நுரையீரல்ல புற்றுநோயும் நுரையீரல் வியாதியும் கேன்சரையும் வர வச்சு சாவப்ப அதை பார்த்து கொண்டிருப்பதற்கா இங்கே நாங்கள் இருக்கிறோம் என்ற கேள்வியை இங்கே நான் கேட்க விரும்புகிறேன். இப்ப உள்ள கனிமம் இருக்கு, சரி, அதற்கு வெளியில உள்ள ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையில எந்த விவரமும் கிடையாது. இன்னைக்கு நீதிமன்றம் திரும்ப திரும்ப சொன்னது லேண்ட் கிளாசிபிகேஷன், நில வகைப்பாடு. நீ சுரங்கம் தோண்டுவதாக சொல்லப்படுகிற நிலத்தில் வகைப்பாடு என்ன? குளம் இருக்கிறதா, ஏரி இருக்கிறதா, முப்போக விளைச்சல் இருக்கிறதா, தரிசு நிலமா, நஞ்சையா புஞ்சையா, இந்த விவரம் வேணுமா இல்லையா? எதுவும் கிடையாது. சொன்னா மாட்டிக்குவான், அதனால சொல்லல. நண்பர்களே, அது மட்டுமல்ல, அசோகர் காலத்து கல்வெட்டை விட பழமையானது அரிட்டாபட்டியினுடைய கல்வெட்டு. அந்த கல்வெட்டை எப்ப கண்டுபிடிச்சா தெரியுமா? 1856, 170 வருஷத்துக்கு முன்னால ராபர்ட் சீவேல் கண்டுபிடித்தார். கண்டுபிடிச்சு அது பிராகிருத மொழின்னு படிச்சு பார்த்தாரு, தப்பு தப்பா வந்துச்சு. அதுக்கு 70 வருஷத்துக்கு பிறகு 1926 மிக முக்கியமான தொல்லியல் அறிஞர் கே.வி. சுப்பிரமணியம் வந்து படிச்சார். பிராகிருதம் கிடையாதுடா, இதுதான் தமிழ், இதுதான் பழமையான தமிழ் என்று தமிழ்நாட்டில் முதன் முதலில் படிக்கப்பட்ட கல்வெட்டு மீனாட்சிபுரத்தில் இருக்கிற கல்வெட்டு. இந்தியாவிலே முதல் கல்வெட்டு அது. அந்த கைவைக்க விட்டுட்டா நாமெல்லாம் இந்த ஊர்ல வசிப்பதற்கு வாழ்வதற்கு தகுதியான மனிதனா என்று வரலாறு நம்மை கேட்காதா? நெடுஞ்செழி என்ற பெயர் இருக்கு இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே, அங்க மட்டும்தான் இருக்கு. நாடாளுமன்றத்துல நான் சொன்னேன், இம என்ற பெயர் இருக்கிறது அரிட்டாபட்டி கல்வெட்டுல. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது? 2600 வருஷத்துக்கு முன்னாடி. இப்பவே இமயத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறான், அப்பவே இமயம் தெரிஞ்சிருக்கு. எனவே தான் நாடாளுமன்றத்தில் நான் சொன்னேன், இந்தியாவை இமயம் காப்பதை போல இமயன் என்று எழுதப்பட்ட கல்வெட்டு இருக்கிற வேலூர் அரிட்டாபட்டி நிலத்தை நாங்கள் காத்து நிற்போம் என்று சொன்னேன். நம்முடைய வளத்தையும் அழிக்கணும், நம்ம வரலாற்றையும் அழிக்கணும். எனவே தான் நாங்கள் வெளியிட்ட அறிக்கையில் தமிழ்நாட்டின் வளத்தையும் வரலாற்றையும் ஒரு சேர அளிக்கிற முயற்சி. டிசம்பர் 9ஆம் தேதி சட்டமன்றத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. எல்லா கட்சியும் ஒத்துட்டாங்க. அந்த கிராம சபை பூரா தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. இதுக்கு மேல ஜனநாயக நாட்டை என்ன செய்யணும்? எவ்வளவு பண்ணியாச்சு. இப்ப வரைக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. அண்ணாமலை மட்டும் அப்பப்ப நாங்க அதை பண்ணிடுவோம், இதை பண்ணுவோம், பண்ணு காட்டு. அண்ணாமலை டேக் பண்ணி தான் அறிக்கை வெளியிட்டேன் நானு. என்ன வேணா பேசுற? இந்த சட்டமே யாருக்கு வந்தது? கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுது அதுவரை இந்த ஏலத்தை, இந்த கனிமத்தை ஏல விடுகிற அதிகாரம் தமிழ்நாடு அரசின் கையில் இருந்து அதை பறித்தார். மாநில அரசிடமிருந்து பறித்து தனியார் எடுத்துக்கொள்ளலாம். அதுவரை அரசு நிறுவனம் தான் எடுக்க முடியும், டாபின் தான் எடுக்க முடியும். தனியாருக்கு கொடுக்கிற சட்டம். நாடாளுமன்றத்தில் அந்த வீடியோவை நான் தான் வெளியிட்ட, நீங்க பார்த்திருப்பீங்க. அதானிக்காகவே இந்த சட்டம் கொண்டு வர, கொண்டு வராத, கொண்டு வராதுன்னு தொண்டை தண்ணி கிடிய கட்டணும். 26ஆம் தேதி சட்டம் தாக்கல் செய்யப்பட்டு 28ஆம் தேதி விவாதமே இல்லாமல் மோடி அரசு நிறைவேற்றியது. நாங்கள் 48 பேர் உள்ளே சட்டம் போட்டது. வெறும் 48 பேரினுடைய குரலை இன்றைக்கு இந்த நாடே எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் எதிரொலிக்கிறது, மக்கள் மன்றத்தில் எதிரொலிக்கிறது. நண்பர்களே, இது கொள்கை பிரச்சனை, இது அரசியல் பிரச்சனை, ஓ கட்சி பிரச்சனை, ஏ கட்சி பிரச்சனை, ஓ ஊர் பிரச்சனை, ஏ ஊர் பிரச்சனை இல்ல, கொள்கை பிரச்சனை. இந்தியாவின் வளத்தை, காற்றை, நிலத்தை, கனிமத்தை தனியாருக்கு விற்பதா மக்கள் சொத்தா என்றால் மக்கள் சொத்து, அதை ஒருபோதும் விற்க அனுமதிக்க மாட்டோம் என்பதற்கு தான் இந்த வேலூரினுடைய அனைத்து பகுதி மக்களுக்கும், அனைத்து கிராமத்து மக்களுக்கும், அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே உங்க ஊடகங்கள் வாயிலாக ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்வது, எத்தனை ஆயிரம் கோடிக்கு ஏலம் விடப்பட்டது என்ற விவரம் இன்று வரை வெளியாகவில்லை. நாடாளுமன்றத்தில் கேட்டும் சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெட்டி மாறிச்சுன்னு வாங்கி அந்த காலத்துல, இப்பதான் கண்டெய்னர் கண்டெய்னரா மாறி எத்தனை ஆயிரம் கோடிக்கு ஏலம் விட்ட, என்ன மதிப்பு எது இல்ல. நாங்கள் இப்பொழுது சொல்லுகிறோம், உடனடியாக ஏல உத்தரவை ஒன்றிய அரசு ரத்து செய்யவில்லை என்றால் அந்த ஏலத்தினுடைய நகலையும் சட்ட திருத்த நகலையும் வேலூரின் கிராமம் கிராமமாக எரிக்கிற போராட்டத்தை வேலூர் மக்கள் நடத்துவார்கள். மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தும், அனைத்து மக்கள் நடத்துவோம். சட்டத்தை எரித்து நெருப்போடு நெருப்பாக்கினாலும் தவிர ஒரு படி மண்ணை அரிட்டாபட்டியில் மேலூரில் கை வைக்க விட மாட்டோம். மக்கள் சொத்து மக்களுக்கு தான், தனியாருக்கல்ல. அதுவரை போராட்ட கடல் அணைவிடாமல் இருக்க வேண்டியது, செய்ய வேண்டியது வேலூர் மக்களினுடைய பொறுப்பு. மதுரையின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில், உங்கள் சேவகன் என்ற முறையில் இந்த போராட்டத்தினுடைய தீ சுடர் அணைய விடாமல் கொண்டு சேர்ப்பது எங்களது கடமை என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.